தன்னோட காதலியை சேரனுக்கு தாரவார்த்து கொடுக்குற பாண்டியன், குட்டையை குழப்புற நிலா, இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கவிதாவுக்கு சேரனை கல்யாணம் பண்ணுறது இஷ்டம் தான். ஆனால் போட்ட கண்டிஷன் வந்து கல்யாணத்துக்கு அப்புறமா தனியாக சேரன் வரணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இதுக்கு விருப்பம் இல்லாமல் சேரன் அப்போது நோ சொல்லிட்டாரு. இது தெரியாத தம்பிகள் கவிதாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போனாங்க. போனப்போ தான் கவிதா போட்ட கண்டிஷன் என்ன அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. உடனே நம்மளால் நம்ம அண்ணனுக்கு நல்லது நடக்காமல் போயிடக்கூடாது, அதனால் அண்ணன் தனியாக போய் சந்தோஷமாக வாழட்டும் அப்படிங்கிற மாதிரி கல்யாணத்துக்குமே சம்மதத்தை தெரிவிச்சிட்டாங்க. எப்படி அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கோம் அப்படிங்கிற குழப்பத்தில் சேரன் கவிதாவை சந்திச்சு பேசினாரு. அப்படி பேசுகிறப்போ தனி கொடுத்தனை பற்றி சொல்லி உங்களுக்கும் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் தம்பிகள் சொன்னதுனால தான் நான் கல்யாணக்கு கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் அதிர்ச்சியான சேரன் வீட்டுக்கு வந்து எனக்கு தனியாக போகிறதுல இஷ்டமே இல்லை, உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு தனியாக போய் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா அதில் எனக்கு எந்தவித மறுப்பும் இல்லை, ஆனால் அதே நேரத்தில் என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்ல யாருக்கும் உரிமையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே தம்பிகளுமே அண்ணனோட பாசத்துக்கு உருகி போயிட்டாங்க. அடுத்ததாக பாண்டியன் மெக்கானிக் ஷாப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாண்டியனை காதலிக்கிற காதலி வராங்க. அப்போது பாண்டியன் எங்கள் வீட்டில் வந்து நீ வாழ்கிறதுக்கு தயாரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணுமே நீ இப்போ கூட்டிகிட்டு போனால் கூட நான் உங்கள் வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாண்டியன் அப்படின்னா எங்கள் அண்ணன் சேரனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய காதலியை அண்ணனுக்கு தாரவாத்து கொடுக்கறதுக்கு பேசிட்டாரு. இதை எதிர்பார்க்காத பாண்டியனோட காதலி அதிர்ச்சி ஆயிட்டாங்க. எப்போ நிலா வந்து சேரனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்தாங்களோ ஸோ அப்போவே பிரச்சனை தான் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப சேரனோட கல்யாணத்தில் ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் கடைசியில் சேரனுக்கு நல்லபடியாக திருமணம் நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.